Audio Jungle. Audio.
வணக்கம் தமிழன்பர்களே. நாம் இந்த பதிவில் மது.ச தமிழ் இலக்கிய வரலாறு, அதில் ஒரு சங்கம் இருந்தது உண்மை, அதைத் தொடர்ந்து முச்சங்கம் இருந்தது உண்மையே, அதை பார்க்கலாம். கொஞ்சம் இடைவேளை அதிகமாக ஆயிடுச்சு, பதிவுகள் போட முடியலை, அதுக்காக மன்னித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம பதிவுகளை கேட்டுக்கிட்டு இருக்க தமிழன்பர்கள், இந்த பதிவுகள் பிறரையும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த பதிவுகளை மற்றவர்களுக்கும் படிக்கக்கூடிய தமிழன்பர்களுக்கும் நீங்கள் இதை பகிரணும். தமிழன்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், முழுமையாக பார்த்து பயனடையுங்கள். ஒரு சங்கம் இருந்தது உண்மையே. முதலிரு சங்கங்கள் இருந்தன என்பது நம்புவதற்கு முடியாது, இது கற்பனை. உலக வரலாற்றினை உணர்ந்த எவருமே இதை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சில காரணங்கள்லாம் காட்டி கடைச்சங்கம் ஒன்று இருந்திருக்கலாம் அப்படின்னு T R Seshagiri Sastri, V R Ramachandra Dikshitar, K A Nilakanta Sastri மற்றும் எஸ் வையாபுரி பிள்ளை போன்றோர் ஒரு சங்கம், அதாவது கடைச்சங்கம் மட்டுமே இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. தொல்காப்பியம் ஒன்று தவிர வேற எந்த தலை இடைச்சங்க நூல்களும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு மறுப்பு, நூல்கள் கிடைக்கவில்லை என்பதனாலேயே சங்கம் இல்லை என்று சொல்லலாமா? பிள்ளைகள் இப்போது இல்லை என்பதற்காக பிள்ளைகள் பிறக்கவில்லை என்பதாகவோ பெற்றோர்கள் இல்லை என்றும் முடிவு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் சாமிநாதையர் உவேசா தேடி தருமுன் கடைச்சங்க நூல்கள் கூடத்தான் கிடைக்கவில்லை, அதனால் கடைச்சங்க நூல் இல்லை என்பது கடைச்சங்கமே இல்லை என்பது பொருளா? இப்போது கடைச்சங்க பணுவல் கிடைத்து விட்டனவே, நூல்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்பதனால் தமிழ் நிலையம் இல்லை என்றெல்லாம் சொல்லக்கூடாது, சங்கம் இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தலைச்சங்க நூல்களின் பெயர்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றின் ஒன்றான செங்கோன் தரைச்செலவில் சில பாடல்கள் கிடைத்துள்ளது அப்படிங்கிற குறிப்பு.
அதாவது இது வந்து தொல்காப்பியம் தவிர வேறு எந்த நூலும், அதாவது தலைச்சங்கம் இடைச்சங்க நூல்கள் கிடைக்கவில்லை அப்படிங்கிற காரணம் ஒன்றுக்கு மறுப்பு தெரிவித்து இந்த காரணத்தை சொல்கிறாங்க. தலைச்சங்க நூல்களின் பெயர்கள் தரப்பட்டுள்ளது. அதில் ஒன்றான செங்கோன் தரைச்செலவு, அதில் ஒரு பாடல் கிடச்சிருக்கு, அது சில பாடல்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தது காரணம் இரண்டு, இறையனார் அகப்பொருளுரை கூற்றும் முரண்பட உள்ளது. அதில் கடைச்சங்க நூலான புறநானூற்று பாக்களை பாடிய முடிநாகராயர், வான்மீகியார், மார்க்கண்டேயனார், கோதமனார் போன்ற புலவர்களை முதற் சங்கம் அப்படின்னு சொல்லுதான். அடுத்ததாக கடைச்சங்க நூல்களான குறுந்தொகையில் பனம்பாரனார் பாடிய பாடல் உள்ளது. நற்றிணையில் முட முடத்திருமாறன் பாடிய பாடல்கள் உள்ளன. ஆனால் இவ்விருவரையும் இடைச்சங்க புலவர்கள் என்கிறது. கடைச்சங்கத்தில் பாண்டிய மன்னர்கள் மூவரே இருந்திருந்ததாக கூறுகிறது. ஆனால் ஒன்பது பாண்டியர்களும் ஆறு சோழர்களும் செய்யுள் பாடியுள்ள செய்தி தெரிய வருகிறது. இதையும் மறுத்து காரணம் சொல்கிறாங்க. இதனை நன்கு ஆராய்ந்தோர் முரணென மொழியார். இதுபோது கிடைக்கும் நூல்கள் பெரிதும் தொகுப்பு நூல்கள். சங்கத்திலிருந்த பாடல்களை தொகுத்தனர். அதில் முதல் இடை சங்க சான்றோர் செய்யுட்கள் கலந்து வருவது இயல்புதான். அதுபோன்றே செய்யுட்கள் பாடிய மன்னர்கள் அந்த களவில் கூற்றினும் கூடுதலாக இருக்கலாம். பாடல் தொகுப்பில் மன்னர்கள் பாடல்கள் இடம்பெற்றிருக்கலாம். இவையெல்லாம் சிறு கூறுகள். இவற்றினால் சர்ச்சை செய்தல் சிரிப்பதற்கு, அதாவது நகைப்பதற்கு உரிய இடம். அதனால் சிந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக மூன்றாவது காரணத்தை வைக்கிறாங்க. கிபி மூணாம் நூற்றாண்டளவில் தமிழ்நாட்டில் பௌத்தர் எழுதிய கல்லெழுத்துக்கள் தமிழில் அமையவில்லை. வடமொழி கலப்புடைய பிராமி எழுத்தில் எழுதப்பட்டுள்ளது. திருத்தமில்லா பிராமி வரி வடிவமான தமிழ் வரி வடிவம் திருந்தி வர சில நூற்றாண்டுகள் ஆகியிருக்கும். அதன் பின்னரே தமிழ் மொழி செம்மையுற்று இலக்கியங்களை உருவாக்கியிருக்க முடியும். எனவே தனக்கென்று எழுத்து வடிவமில்லா தமிழ் மொழிக்கு முச்சங்கங்கள் எவ்வாறு இருந்திருக்க முடியும்? கிபி ஒன்று அல்லது இரண்டில்தான் கடைச்சங்கம் இருந்திருக்க முடியும் என்கிறார் சாஸ்திரியாரும் வையாபுரி பிள்ளையும். இதனை மறுத்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னைய தொல்காப்பியம் அருந்தமிழில் எழுதப்பட்டு உள்ளது. அதன் வாயிலாக பல நூல்கள் இருந்தமையும் அறிகிறோம். நூல்கள் இருந்தன எனில் வரி வடிவம் இருந்தது என்பது சொல்லாமலே போதும். தொல்காப்பியமும் தமிழ் எழுத்துக்களின் வடிவங்கள் பற்றி விரிவாக பேசுகிறது. பிராமி மொழியிலிருந்தே தமிழ் வரி வடிவம் பெற்றிருப்பின் அம்மொழிக்குரிய எழுத்துக்கள் யாவும் தமிழில் இடம்பெற்றிருக்க வேண்டுமே. வடமொழியில் இல்லாத எழுத்துக்களும் இன்தமிழில் இருக்கின்றன. தொன்று தொட்டு தமிழுக்கு செல் சொந்தமான வட்டெழுத்துக்கள் இருந்தன என நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஆசிரியர் தொல்காப்பியனார் உரைக்கும் தமிழ் எழுத்தின் வடிவங்கள் தமிழ் வட்டெழுத்துக்களின் வடிவத்தை ஒத்திருத்தல் போல பிராமி எழுத்துக்களின் வடிவோடு ஒத்திராமையால் தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாலேயே, அதாவது முன்னமே வட்டெழுத்துக்கள் தமிழ்நாட்டின் கண் வழங்கினதாக வேண்டும் என்கிறார் பி டி சீனிவாச ஐயங்கார். இதனை ரைஸ் டேவிட், தாமஸ் பர்னல் போன்றோர் ஒப்புக்கொள்கின்றனர். மறைமலையடிகளும் நிலைநாட்டுகின்றார். ஒரு மொழி உயர்தனிச் செம்மொழியாக திகழ்ந்தது என்றால் அதற்கு சொந்த எழுத்து இல்லாதிருக்குமா? சொந்த எழுத்தில்லாத ஒரு மொழி செம்மொழியாமோ? சமயம் பரப்ப வந்த பௌத்தர்கள் வடமொழியும் தமிழும் கலந்த நடையில் எழுதிய கல்வெட்டு ஒன்றை வைத்துக்கொண்டு தமிழின் எழுத்து நிலையை ஐயப்படுவது ஆங்கில இந்திய மொழியை கொண்டு ஆங்கிலேய மொழியினை ஆய்வதற்கு ஒப்பாகும். ஆக இந்த கூற்று அடிப்படையற்றது அப்படின்னு முடிக்கிறாங்க. அடுத்ததாக முச்சங்கம் இருந்தது உண்மையே, அந்த தலைப்பை பார்க்கலாம். பன்னெடுங்காலமாக முச்சங்கம் இருந்ததாக மொழியப்பட்டு வருகிறது. உண்மை என்று, அதாவது உண்மையின்றி வழி வழியாக இதனை வாய்மையாக ஏற்போரோ? இறையனார் களவியல் உரையும் தமக்கு முன்னிருந்த செய்திகளை இலக்கிய கூறுகளை நிலை பெற கொண்டே முச்சங்கத்தை மொழிகிறது. வேண்டுமாயின் அனைத்தையும் வரையறுத்து வரலாற்று முறையான் வகுத்து கூறவில்லை. எனவே சங்கமே இல்லை அப்படின்லாம் முடிவு கற முடியாது. அதற்கு பின் வந்த உரையாசிரியர்கள் அனைவரும் மறக்காம இதற்கணி செய்து பேசுகின்றனர். சங்க பாடல்கள் பல இடங்களில் பல்வேறு களங்களில் வாழ்ந்தோர் பாடியது. இவை சங்கத்தில் படியெடுத்து வைக்கப்பட்டது. அப்படி படியெடுத்து வைக்கப்பட்டதுனால தான் நமக்கு பாட்டாகவும் தொகையாகவும் இந்த நூல்கள்லாம் கிடச்சிருக்கு. இந்த நூல்கள் தான் சங்கம் இருந்தமைக்கு சான்று. இன்னும் பிறவற்றால் முச்சங்கம் உண்மை அப்படின்னு டாக்டர் உ வே சாமிநாதையர், காசு பிள்ளை, கா அப்பாதுரையார், பாவாணர் போன்றோர் கூறுகின்றனர். அதாவது மூன்று சங்கம் இருந்தது உண்மையே அப்படிங்கிறாங்க. சங்கம் இருந்தமைக்கு மூவகை சான்றுகள் இருக்குது. பிற்கால சான்றுகள், முற்கால சான்றுகள், பிறர் குறிப்பு, கல்வெட்டு போன்ற புறச்சான்றுகள் அப்படிங்கிறாங்க. இந்த வகையில் பிற்கால சான்றுகள் பற்றி பார்க்கலாம்.
சில பாடல் அடிகள் தான் இங்கே இருக்குது. கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஞான சம்பந்தர் அவருடைய பாடல் குறிப்புகளில் பட்டி மண் தென்னன் புகழி ஞான சம்பந்தன் உரை செய் சங்கமளி செந்தமிழ்கள் திருத்தேவூர் இந்த பகுதியில் இருக்குது. அந்தணன் மதுரை தொகையாகினானும் பெற்றோன் உயர்ந்த பெருமான் அங்கழகச் சுதை மாடா கூடல். இந்த பாடல் அடிகள் திருஞான சம்பந்தருடைய பாடல்களில் இருக்குது. அடுத்ததாக கிபி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆண்டாள் சங்கத்தமிழ் திருப்பாவையில் இடம்பெற்றுள்ளது. கிபி ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமங்கையாழ்வார் சங்க மொழித்தமிழ் சங்க முகத்தமிழ் சங்கமளித்தமிழ் சங்க முகத்தமிழ் பெரிய திருமொழியில் இடம்பெறுது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பொய்யடிமை இல்லாத புலவருக்கும் அடியேன். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டவரான மாணிக்க வாசகருடைய பாடலடிகளில் உறைவான் உயர்மதி கூடலில் ஆய்ந்த உன் தீந்தமிழ் துறைவாய் நுழைந்தனையோ திருக்கோவையார் இந்த பாடல் இடம்பெறுது. அகநானூற்று உரைப்பாயிரம் செய்த இடையல நாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவனான வில்லவத்தரையன் நல்லிசை புலவோர் பலர் பாண்டியர் அவையில் கூடி பைந்தமிழ் ஆய்ந்த பான்மை பகர்கிறார் இந்த பாடல் அடியில். பழுதியில் கொள்கை வழுதியர் அவைக்கண் அறிவு வீற்றிருந்த செறிவுடை மனத்து வான்றோய் நல்லிசை சான்றோர் குழி அருந்தமிழ் மூன்றும் தெரிந்த காலை இந்த பாடலில். கிபி பத்து அல்லது பதினொன்றாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட யாப்பருங்கல காரிகையில் வரும் மேற்கோள்கள். வியா தமிழுடையான் பல்வேறு கடற்றானை பாண்டியன். பனிரெண்டாம் நூற்றாண்டில் முதல் பகுதியில் வதிந்த சேக்கிழார் தலைச்சங்க புலவனார் தம் முன் அப்படின்னு பெரிய புராணத்தில் இடம்பெறுது. அந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் இறங்கிய கம்பர் இனிய தென்தமிழ் நாட்டு சென்றெய்தினார். மேலும் எத்திரத்திலும் ஏழுலகம் புகழ் முத்தும் முத்தமிழும் தந்து முற்றலாம். இந்த கம்பர் இந்த கம்பராமாயணத்தில் கிட்கிந்தா படலத்தில். அடுத்ததாக தென்தமிழ் நாட்டகன் பொதியினில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேர்கிறேர் பீரேல் என்ற நாடவிட்ட படலத்தில் கம்பராமாயணத்தில் இடம்பெறுது. கிபி பனிரெண்டு அல்லது பதிமூணாம் நூற்றாண்டிலான பெரும்பற்று புலியூர் நம்பி பாடிய திருவிளையாடல் புராணம் மதுரை தமிழ்ச்சங்கம் பற்றிய பல்வேறு செய்திகளை பகர்கின்றது. மேலும் கிபி பதினாலாம் நூற்றாண்டு வாழ்ந்த நச்சினார்க்கினியர் திருமுருகாற்றுப்படை உரையில் சோமன் வழிவந்த பாண்டியான் நீ நாட்டுடைத்த நல்ல தமிழ். இதே காலகட்டத்தைச் சேர்ந்த ஔவையார் சங்கத்தமிழ் மூன்றும் தா நல்வழியில் கடவுள் வாழ்த்து அந்த பாடல் இடம்பெறுது.
இது எல்லாமே பிற்கால சான்றுகள், அதாவது பிற்கால பணுவல்கள் தரும் சான்று. மூன்று சங்கம் இருந்தது உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஞானசம்பந்தருடைய பாட்டில் பாடல்களில் பட்டி மண் தென்னன், பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கத்தை தான் நம்ம காப்பியங்களில் பார்ப்போம். அந்த மாதிரி சங்கம் அப்படிங்கிறது கூடல், இந்த சொல்கள்லாம் சொற்கள்லாம் பாருங்கள், சங்கம், கூடல், தொகை, அவயம், இது போல் எல்லாமே ஒரு பொருள் தானே. அப்போ இதெல்லாம் வந்து மூன்று சங்கம் இருந்ததற்கான சான்றுகள் அப்படின்னு இங்கே நம்ம உவேசா முதல் கொண்டு அந்த முச்சங்கம் இருந்ததற்கான உண்மையை எடுத்து வைக்கிறாங்க. அடுத்ததாக முற்கால இலக்கிய சான்றுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலத்தரு திருவின் பாண்டியன் அவையத்து தொல்காப்பியனென தன் பெயர் தோற்றி அப்படின்னு தொல்காப்பிய பாயிரம் சொல்லுது. தொல்லானை நல்ல ஆசிரியர் புனர்கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின் நிலத்தரு திருவின் நெடியோன் என மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. இங்கே நல்ல ஆசிரியர், புனர், புணர்ப்பு இதெல்லாமே சங்கம் என்ற சொல்தான். அதாவது தம்முன் ஒத்த புணர்ந்த கலப்பினையுடைய அவை என்றபடி பொருள் கொள்ளலாம். அடுத்ததாக தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை சிறுபாணாற்றுப்படை. இங்கு தமிழ் நிலை பெற்ற மருகின் மதுரை, தமிழ் வீற்றிருந்த தமிழ் புலவர் உரைத்த மதுரையை கூறுகிறது. பொத்தியாண்ட பெருஞ்சோழனையும் வித்தையாண்ட விளம்பழையன் மாறனையும் வைத்த வஞ்சின வாய்ப்பவென்று என்று பதிற்று பத்தில் ஒன்பதாம் பத்து கூறுகிறது. இதில் வித்தையாண்ட மாறன் என்பது முத்தமிழையும் ஆண்டு ஆய்ந்த மாறன் பாண்டியனை குறிக்கிறது. இமிழ் குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் தமிழ்கெழு கூடல் தன்கோள் வேந்தே என்று புறநானூறு குறிப்பிடுகிறது. இதில் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அவனுடைய சூளுரை ஒன்று. ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை என்று புறநானூரில் பாண்டிய நெடுஞ்செழியனுடைய சூளுரை வஞ்சினம். இதனால் முத்தமிழ் மதுரையில் ஆளப்பட்டதும் பாண்டியன் பேரணைப்பில் புலவர் பலர் பெரும் புலவர் ஒருவர் தலைமையில் ஒத்து வாழ்ந்த உண்மையும் தெரிய வருகிறது. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் புலவர் சென்னா பொருந்திய நிவப்பில் பொதியில் தென்றல் போலாது இங்கு மதுரை தென்றல் வந்தது காணீர் என்று புறஞ்சேரி இருத்த காதை. புலவர் சென்னாவில் பொருந்திய சிறப்பான் பொதிய மலை தென்றலை காட்டினும் மதுரை தென்றல் மாண்புடையது என்ற குறிப்பு.
தென்தமிழ் நாட்டு தீதுதீர் மதுரை என்று சிலப்பதிகாரத்தில் கு குறிப்பிடுகிறது. சீத்தலை சாத்தனாரும் மதுரையில் தமிழ் வளர்த்த மாண்பினை காட்டுகிறார். தென் தமிழ் மதுரை என்று மணிமேகலையில் இடம்பெறுது. இதைத் தொடர்ந்து கலித்தொகை பார்த்தோம்னா, நிலனாவில் திரிதருவும் நீன்மாடா கூடலார் புலனாவில் பிறந்த சொல் புதிதுன்னும் பொழுதன்றோ அப்படின்னு கலித்தொகையில் இடம்பெறுது. அதே கலித்தொகையில் மதிமொழி உடன் மாலை வினைவனர் போல் வல்லவர் செதுமொழி சீத்த செவி செருவாக முதுமொழி நீரா புலனா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரைசூழ் புனலூர அப்படிங்கிற அந்த பாடலும் கலித்தொகை தான். அதாவது இந்த சங்க இலக்கியங்கள், அதாவது சங்கத்தில் வந்து நூல்கள் அரங்கேற்றம் செய்யப்படுவதை இந்த கலித்தொகையில் சொல்லப்படுறாங்க. அது இளவேனில் காலமாகிய இந்த சித்திரை வைகாசியில் தான் புது புது நூல்கள்லாம் சங்க இல சங்கத்தில் வந்து அரங்கேற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற செய்தி வந்து கலித்தொகை சொல்லுது. தண்டமிழ் வேலி தமிழ் நாட்டகமெல்லாம் நின்று நிலைய புகழ் பூத்தல் அல்லது குன்றுதல் உண்டோ மதுரை பரிபாடல். மறுபடியும் சொல்கிற பாருங்க. தண்டமிழ் வேலி தமிழ் நாட்டகமெல்லாம் நின்று நிலை புகழ் பூத்த அல்லது குன்றுதல் உண்டோ மதுரை பரிபாடல். தமிழ்நாட்டு தமிழ் பயிர் வளர மதுரை வேலியாய் அமைந்தது, தமிழ் மொழிக்கு பெருங்காப்பாய் அமைந்தது என பொருள்பட காண்க. தமிழ் வையை பரிபாடல் கூற்று. கீழ்காணும் பாடலும் இதே கருத்தை வலியுறுத்துகிறதா பரிபாடல்ல. உலகம் ஒரு நிறைய தானோர் நிறையாய் புலவர் புலகோலூற்றுக உலகனைத்தும் தான் வாடா வாடாத தன்மைத்தே தென்னவன் நான் மாடா கூடல் ஆசிரிய மாலை அப்படிங்கிற பழந்தமிழ் நூல் ஒன்று இதே கருத்தை அரண் செய்தான் பாருங்க. ஈண்டு நலந்தருதல் வேண்டி பாண்டியன் பாடுதமிழ் வளர்த்த கூடல் புறத்திருட்டு ஆசிரிய மாலை. தொல்காப்பியத்திற்கு முற்பட்ட தலைச்சங்க நூல்களாக கருதப்படும் செங்கோன் தரைச்செலவு ஒளிநாட்டரசன் செங்கோவால் நிறுவப்பட்ட தமிழ் அவைக்கு சக்கரன் என்னும், அதாவது சக்கரன் என்னும் புலவன் தலைமை வகித்தான் அப்படிங்கிற செய்தியை சொல்லுதான். இதனை தமிழ் விடுத்தோதும் எடுத்தோதுகிறது. தமிழிலிருந்து புறங்காக்கும் தமிழ் நாட்டியாங்கே தமிழ் தலைமை தலை கொண்டான் சக்கரன் என்று செங்கோன் தரைச்செலவு அந்த பாடல். அடுத்ததாக வழி வழி வழங்கும் செவி வழி செய்திகள். பொய்யாமொழி புலவரின் புலமை அறிந்த பாண்டிய மன்னன் ஒருவன். கடைச்சங்க புலவர் நாற்பத்தி ஒன்பது பேருடைய உருவங்களை கோயிலில் சிலையாக அமைத்து இந்த பொய்யாமொழி புலவரை பாடச் சொல்கிறான். அவரின் பாநலம் கண்டு புலவர் உருவங்கள் பாராட்டு முகமாக முத்திரை பெற்ற பின், அதாவது பாராட்டு முகமாக தலையசைத்தது என்று மூன்று பழம்பாடல்கள் முழங்குகின்றன. அடுத்ததாக கம்பர் சங்க முத்திரை பெற்ற பின்னரே இராமாயணத்தை, அதாவது கம்பராமாயணத்தை அரங்கேற்றினார் என்ற என்ற செய்தியும் இருக்குது. திருவாய்மொழி, நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி சங்க பலகை ஏறியது எனவும் சொல்லப்படுகிறது. புலவர்கள் சங்கம் நிறுவி கூட்டமாக நூல்கள் ஆராய்ந்தனர் என்று பெரிய புராணம் கூறுகிறது. பெரும்பற்று புலியூர் நம்பி பரஞ்சோதி இருவரின் திருவிளையாடல் புராணங்களும் சங்க பலகை தந்த படலம் என சங்கம் பற்றி கூறுகிறது. தருமியின் கதையும் சங்கத்தை நினைவுபடுத்துகிறது. இவை பரம்பரை பரம்பரையாக வரும் செய்திகள். மேலும் சங்கம் இருந்ததற்கான வேற்று நாட்டினர் குறிப்பு, அதாவது வேற்று நாட்டினர் குறிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தாலமி, பிளினி போன்றோர் தங்களுடைய நூல்களில் சங்கத்தை பற்றிய குறிப்புகளை குறித்து வைத்துள்ளனர். மேலும் ஈழநாட்டு வரலாற்று நூல்களான மகாவம்சம், ராஜாவளி, ரத்னாகிரி போன்றவற்றிலும் சங்கம் அந்த இருந்ததை வந்து சொல்லுதான். பெரிப்ளூஸ் என்னும் நூலில் குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ வேற்று நாட்டினர் குறிப்புங்கிறது தாலமி, பிளினி போன்றவருடைய நூல்களில் சங்கம் பற்றிய குறிப்பும், ஈழநாட்டு வரலாற்று கூறும் மகாவம்சம், ராஜாவளி, ரத்னாகிரி போன்ற நூல்கள்லையும் இந்த சங்கம் இருந்தது அப்படிங்கிறதும், பெரிப்ளூஸ் என்னும் நூல்லையும் இந்த குறிப்புகள் சங்கம் இருந்ததுக்கான குறிப்புகள் உள்ளது அப்படிங்கிறாங்க. சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம்னா வால்மீகி ராமாயணமும் வியாசர் பாரதமும் சங்கம் இருந்த கபாடபுரம் பற்றிய குறிப்பு தருகிறது. அடியார்க்கு நல்லார் தலையிடை சங்கங்களை பற்றி கூறியுள்ளார். பேராசிரியர் மூன்று வகை சங்கத்து நான்கு வருணத்தோடு பற்ற சான்றோர் அப்படின்னு மரபியல்ல தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் மரபியல்ல அந்த நூற்பால் இடம்பெறுது. அடுத்தது நச்சர் போன்றோரும் நச்சினார்க்கினியர் போன்றோரும் சங்கம் பற்றி கூறுகின்றனர். அடுத்ததாக மதுரை சுந்தரேஸ்வரர் கோவில் சுற்று பிரகாரத்தில் சங்க மண்டபம் ஒன்றும் அதில் நாற்பத்தி ஒன்பதின்மர் சிலைகளும் இன்னைக்கு இன்று வரைக்கும் உள்ளது அப்படிங்கிற அந்த குறிப்பும் இருக்குது. பொற்றாமரை குளக்கரை மண்டபத்து தூண்களில் சங்கத்தார் உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது மதுரையில் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக மதுரை மாவட்ட சின்னமனூர் செப்பேடு பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. மாபாதளம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து அப்படின்னு திட்டவட்டமாக சங்கம் இருந்ததை கூறுகிறது. அடுத்ததாக அண்மை கால கண்டுபிடிப்பாக இருக்கக்கூடிய செய்யாறு ஆண்டிப்பட்டியில் சங்ககால நாணயங்கள் கிடைத்துள்ளது. போளூர் கல்வெட்டு அண்மை கால கண்டுபிடிப்பு அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரே சங்கம் கடல்கோளினால் அழிய அடுத்தடுத்து மூன்று இடங்களில் இருந்தமையான் முச்சங்கம் என்றோ மூவேறு காரணங்களில் செய்யப்பட்டமை, அதனால் இது முச்சங்கம் என்றோ அமைந்தமையாக கொள்ளலாம். முதலிரு சங்கங்கள் பற்றி அறிய முழு விவரமும் கிடைக்கல, அதனால் மதுரை சங்கம் இருந்தமை மறுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் நண்பர்களே, இந்த பதிவு இதோட முடிவு பெறுகிறது. அடுத்த பதிவில் நம்ம அகத்தியர், தொல்காப்பியர் பற்றி கடகடன்னு நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம் மதுசாவை. தமிழ் நண்பர்களே, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.